பல்நோக்கு மருத்துவமனை ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு. திருப்பூர் மாவட்டம் Dharapuram த்தில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் பதிமூன்று ஆண்டுகளாக பணியாற்றியும் மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது ஊழியர்களுக்கு இன்னும் நிரந்தரம் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. கோவிட் பேரிடர் காலங்களில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றியவர்களுக்கு அரசின் வாக்குறுதியின்படி உடனடியாக பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. செய்தியாளர் முனியப்பன்.
பணியாளர்கள் ஒரு பத்து பேர் பக்கம் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக மூவாயிரத்தி தொண்ணூத்தி பேர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்காக ஒரு மனு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசுடைய கவனத்துக்காக சிஎம்க்கு அனுப்பிச்சாச்சு. ஐயாவுக்கு ஒரு நகல் போட்டு கொடுக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பல்நோக்கு மருத்துவமனைகள் பணிபுரியக்கூடிய கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் பல்நோக்கு மருத்துவமனைகளிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மாவட்ட அளவிலான வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் தற்காலிக அளவில் பணியாளர்களை எடுத்தார்கள், நியமனம் செய்தார்கள். அதன் அடிப்படையில் நியமனம் செய்த பணியாளர்கள் அனைவரையும் இதுநாள் வரை நிரந்தர பணி அமர்த்தாமல் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் இவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய தற்காலிக ஊழியர்களான அந்த பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுகின்ற ஆணையை வெளியிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலும் இன்று வரை பணி நியமனம் செய்யப்படாமல் இருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பணியாளர்கள் அனைவரும் கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர்களுக்கு திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் இவர்களுக்கு நிரந்தர பணி அமர்த்துவதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழக அரசுக்கு விடுக்கின்ற கோரிக்கையாக திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதிக்கப்பட்ட இந்த தொழிலாளர் பணியாளர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோளாக இந்த தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டுள்ள இந்த ஊழியர்களை நிரந்தர பணியாளர்களாக பணியமர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எமது எழி எழுச்சி தமிழர் அவர்கள் இதன் அடிப்படையில் தலைமையில் முதலமைச்சர் அவர்களுக்கு மனு கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் உடனடியாக ஆய்வு செய்து இவர்களுக்கு தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக ஆக்கிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.
பேர் பொறுப்பு.
நான் தமிழ்முத்து, மேனாள் மாவட்ட செயலாளர், திருப்பூர் கிழக்கு மாவட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.